15,000 ரூபாங்கிற ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் பெட் நெக் சப்போர்ட் வரைக்கும் இருக்கும்.
ஓ, ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் 15,000 ரூபாய்ங்க.
ஸ்பைன் சப்போர்ட்டும் நல்லாயிருக்கும். எப்பவுமே ரெடியிலே 4-5 கலர் நம்ம ரெடியில் வச்சிருப்போம். ஃபுல் அண்ட் ஃபுல் டேக்கில் குஷன் சோஃபா நமக்கு இது வந்து 12,500 வருங்க. கட்டில் ஃபுல்லாக நிறைய மாடல்ஸ் நம்ம ஸ்டாக் வச்சிருக்கிறோங்க. நம்மகிட்ட சிங்கிள் காட்டுமே ஃபுல் தேக்கில் வச்சிருக்கிறோம். டபுள் காட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் வச்சிருக்கிறோம். சீட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கோம். அரண்மனை மாடல் கட்டிலுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்க எவ்வளோ கிராண்டாக இருக்குது, எவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது. நம்ம வார்ட்ரோப் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நோசிங் டைப்லேயே நம்ம கொடுக்குறோம். டோர் வந்து சாஃப்ட் க்ளோஸரில் கொடுத்துருப்போம். பாருங்க, மெதுவாக க்ளோஸ் ஆகுற மாதிரி இருக்குங்க.
ஓ Okay okay. நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும், ஒரு மேனுஃபேக்சர்லேருந்து ஃபர்னிச்சர் எடுக்கணும் அப்படின்னா அந்த வீடியோ ஸ்கிப்பே பண்ணிடாதீங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் வந்து கலெக்ஷன் சைஸ் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு எக்கச்சக்கமாக வச்சிருக்காங்க. அதெல்லாம் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த கடையோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறதுக்காக சார் நம்ம கூட இருக்காரு. சார், நம்ம கடை நேம் என்னன்னு சொல்லிடலாங்களா சார்?
Live furniture sir, Kuniyamuthur, கோயம்புத்தூரில் குனியமுத்தூருங்கிற இடத்துல லொக்கேட் ஆகிட்டு இருக்குங்க.
எங்கே லொக்கேட் ஆயிருங்க சார்? okay ஓகேங்க.
16 வருஷமாக நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கிறோம். சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்ருக்கிறோம்.
என்னென்ன ப்ராடக்ட்லாம் நம்மக்கிட்ட கிடைக்கும் அப்படின்னு?
நம்ம ஃபர்னிச்சர் எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறோம். ஓன் மேனுஃபேக்சரிங்கில் தான் நம்ம பண்ணுறோம் சார்.
ஓகே,
கட்லு, சோஃபா செட்டு, வார்ட்ரோப்ஸு, TV stands, வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சரும் நம்ம ஓனாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கஸ்டமர் ஏதாவது மாடல் கொடுத்து கஸ்டமைசேஷனாக கேட்குறாங்கனாலும் நம்ம அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
பண்ணி கொடுத்துட முடியும்.
1 வீக் டைமில் நம்ம கஸ்டமைஸ் ஆர்டர் வர்றது கூட நம்ம 1 வீக் டைமில் நம்ம ஆர்டர் மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகே. நீங்கள் ஹைலைட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, எல்லாமே வந்து யூனிக்கான ப்ராடக்ட்ஸாக வச்சுருக்காங்க. இப்போ என்னென்னா நீங்கள் வந்து வெளியூரில் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். உள்ளூரில் இருக்கீங்கன்னா இங்கே வந்து நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.
டெலிவரி கோயம்புத்தூருக்குள்ளே வந்து நம்ம ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்றோம். கோயம்புத்தூருக்கு வெளியில் அப்படின்னா மினிமம் சார்ஜஸில் நம்ம டெலிவரி
ஸோ நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் சரி உங்களோட நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து சென்ட் பண்ணுவாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணணும்னாலும் சரி, இல்லை ஆல்ரெடி ரெடிமேடாக இருக்கிறத நீங்கள் எடுக்கணும்னாலும் சரி, நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போய் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக காட்டிடலாமாங்க சார்?
பார்த்துடலாம்.
பார்த்துடலாங்க சார். ஃபஸ்ட்டு என்ன காட்ட போகிறோங்கண்ணா?
ஃபஸ்ட்டு வந்து டீக்குட் சோஃபா வித்தவுட் குஷனில் ஒரு 3+2 மாடல் காமிச்சிருக்கிறோம்.
ஓகே,
இது ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கு, நம்ம குஷன் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க.
உட்காரதுக்கும் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்க, நான் உட்காந்து காமிக்கிறேன்.
ஓ, அந்த கேர்வ் மாதிரி கொடுத்துருக்காட்டி நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ஆமாங்க, நமக்கு வந்து நெக் சப்போர்ட் வரைக்கும் இருக்கும். ஸ்பைன் சப்போர்ட்டும் நல்லாயிருக்கும்.
ஓகேங்க.
யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க.
ஸோ இதில் கலர் ஏதாவது மாற்றுறனாலும் மாற்றிக்கலாம் நம்ம.
மாற்றிக்கலாம். இது நேச்சுரல் வுட் கலரே கொடுத்துருக்குறோம்.
ஓகே
சப்போஸ் ரூம் கலருக்கு தகுந்த மாதிரி டார்க் கலர் வேணும்னாலும் நம்ம கலரிங் ஆப்ஷன் நம்ம கொடுத்துக்கலாம்.
ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஆஃபரில் 30,000 வருங்க.
30,000 வருது.
30,000 வரும். அடுத்த சோஃபா பார்த்தீங்கன்னா அதே 3+2 மாடல் வித் குஷனோட ஒரு மாடல் பார்க்குறோம்.
ஓ,
இது பார்த்தீங்கன்னா 3+2 வித் குஷனோட நமக்கு 22,000 வரும். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் டீக் தாங்க.
ஓகே. டீ கூட்டு 22,000 வருதுங்க.
22,000 வருங்க.
ஓகே. பார்க்கவும் லக்ஸுரிஸாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு.
ஆமாம்,
நல்லா வச்சிங்கன்னா ப்ரீமியமாக இருக்கும் வீட்டில் எல்லாம் வைக்கும்போது.
ப்ரீமியமாக இருக்கும் நீங்கள் பார்க்குறதுக்கு. கலர் ஆப்ஷன்ஸும் நம்ம எப்போவுமே ரெடியிலே 4-5 கலர் நம்ம ரெடியில் வச்சுருப்போம். இது போக என்ன கலர் வேணும்னாலும் நம்ம மேக் பண்ணி கொடுக்கலாம்.
கேட்லாகில் செலக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
குஷன், ஆமாம், குஷன் சோஃபாவுக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
சூப்பர். ஓகே.
அடுத்த ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சிலர் ஹால் சின்னதாக இருக்கும், 3 சீட்டர் மட்டும் உடனடியாக வேணுமான்னு கேட்பாங்க. நம்ம அதுக்காக 3 சீட்டர் ரெடியாக வச்சிருக்கிறோம். இதுவும் டீக்குட் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்கில் குஷன் சோஃபா. நமக்கு இது வந்து 12,500 வருங்க.
ஓ, 12,500 ரூபாய்க்கு டீ கூட்டில் சோஃபாங்க.
டீ குட்லேயே ஒரு 3 சீட்டர் சோஃபா நம்ம கொடுக்குறோம்.
ஓகே. கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க.
கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எப்போவுமே ரெடியிலே 3-4 கலர் நம்ம ரெடியில் வச்சிருப்போம்.
ஓகே.
இது போக வேறு கலர் வேணும்னாலும் நம்ம ஆப்ஷன் கொடுத்து கஸ்டமைஸாக நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம்.
ஓன் மேனுஃபேக்சருங்கனால என்ன வேணால் பண்ண முடியும்.
ஆமாம், பண்ணிக்கலாம்.
நீங்கள் எப்படி வேணால் கஸ்டமைஸ் பண்ணிடலாம். ஓகே. நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா?
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கார்னர் சோஃபா பார்க்குறோம். டீ குட்லேயே வந்து 5 சீட்டர் கார்னர் சோஃபா.
ஓகே.
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பில்லோ டைப்பில் லோ பேக்கில் தான் வந்து கார்னர் சோஃபா வச்சிருப்பாங்க. நம்ம வந்து ஹை பேக்லேயே ஒரு 5 சீட்டர் கார்னர் சோஃபா நம்ம கொடுக்குறோம். பாரு, நான் உட்காந்து காமிக்கிறேன். நான் உட்காரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு நெக் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும்.
ஓகே.
ஹை பேக் குஷன்லேயே நம்ம கொடுக்குறோம்.
நெக் வரைக்குமே வந்துடும். சூப்பராக இருக்குதுங்க கலர். இந்த கலரே உங்களுக்கு நல்லா இருக்குது. சப்போஸ் வேறு கலர்னாலும் நீங்கள் வாங்கி.
இதுலேயே வந்து எல்லா மாடலுக்குமே வந்து கலர் கஸ்டமைசேஷன் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா 32,000 ரூபா வருங்க. 32,000 ரூபாய்க்கு ஒரு ஹை பேக் குஷனில் கார்னர் சோஃபா டீ குட்டில் நம்மகிட்ட மட்டும்தான் அவைலபிள் இருக்குங்க.
இது ஏதாவது ஆஃபர் ப்ரைஸுங்களா? பர்டிகுலர் டைம் மட்டுங்களா?
ஆமாம், பர்டிகுலராக ஆஃபர் ப்ரைஸுங்க. இதெல்லாம் நம்ம சேனல் மூலமாக பார்த்து வரவங்களுக்காக நம்ம இந்த ஆஃபர் கொடுக்குறோம்.
ஓகே. முடிஞ்ச வரைக்கும் பார்த்த உடனேமே வாங்கிக்கிட்டாங்கன்னா இந்த ப்ரைஸுக்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாங்க.
டெலிவரியெல்லாம் என்ன மாதிரிங்க?
கோயம்புத்தூர் ஃபுல்லாக நம்ம வந்து ஃப்ரீ டெலிவரி கொடுக்குறோம்.
ஓ,
கோயம்புத்தூருக்கு வெளியில் அப்படின்னா மினிமம் சார்ஜஸ் வருங்க. அடுத்து இன்னொரு புது மாடல் கார்னர் சோஃபா அதே டீ குட்டில் லக்ஸரி மாடலாக நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இந்த மாடல் வந்து இது வரைக்கும் நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்காத ஒரு மாடல்.
ஓகே. சூப்பராக இருக்குதுங்க. யூனிக்காக இருக்குது.
குஷனிங் சோஃபா மாதிரியே இருக்கும். டீ குட்டில் நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம உட்காரும்போது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நெக் சப்போர்ட் வரைக்கும் இருக்கும். சீட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ப்ரிங்கு கொடுத்துருக்கோம். நல்ல ஆக்ஷனாக இருக்குங்க.
ஓ, ஸ்ப்ரிங்குங்களா இந்த குஷனு?
ஸ்ப்ரிங்கு கொடுத்து ஒரு டீ குட்டில் சோஃபாவும் முத முறையாக நம்ம தான் லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
இந்த குஷன் சைஸ் பாருங்கள், எத்தனை இது பயங்கர பெருசாக இருக்குது.
ஆமாம், குஷன் பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து 10 இன்ச்சு ஹைட் வரும். சீட்டுக்கு பேக்கெட்டட் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்குறோம்.
சரி.
பாருங்கள், நான் இங்கே உட்காந்து காமிக்கிறேன். அந்த ஆக்ஷன் என்னங்கிறது நீங்கள் வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
எனக்கு வந்து நெக் வரைக்குமே ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுங்க.
சைடில் ஸ்பேஸ், அந்த பேப்பர்ஸ் அந்த மாதிரி ஏதாவது புக்ஸ் எல்லாம் வைக்கிற மாதிரி.
ஆமாங்க, ஸ்டோரேஜோடு நம்ம கொடுக்குற புக்ஸு பேப்பர்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரியான ஒரு மாடல் முத முறையாக நம்மகிட்ட தான் புதுசாக நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது கட்லு செக்ஷனுங்க. என்னோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் 15,000 ரூபாங்கிற ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் பெட் 15,000 வருங்க.
ஓ, ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் 15,000 ரூபாய்ங்களா?
நீங்கள் பேஸ் கூட நம்ம தேக்கில் தான் போட்டு கொடுக்குறோம்.
ஓ, இதுவுமே தேக்கு தான்.
இதுவுமே தேக்கு தாங்க.
ஆமாங்க, நேச்சுரல் கிரெயின்ஸ் எல்லாம் இருக்குது உங்களுக்கு. ஸோ இதுவுமே தேக்கு தான், வெறும் 15,000 ரூபா.
15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம் சார்.
Okay, super. கண்டிப்பாக இந்த ஆஃபர் யூட்டிலைஸ் பண்ணிங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு இது வந்து உங்களுக்கு வெளியே வாங்கினீங்கன்னா ஒரு 23க்கு கம்மியாக மினிமம் யாரும் தரமாட்டாங்க.
கண்டிப்பாக கிடைக்குங்க.
ம்.
நம்மக்கிட்ட வந்து 15,000 வெறும் 15,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம்.
Super super. எத்தனை பேர் கேட்டாலும் கொடுத்துர்லாங்க நம்ம.
கொடுக்கலாம்.
சரி, ஓகே
எவ்வளோ பீஸ் கேட்டாலும் எத்தனை பேர் கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம். எப்போவுமே ரெடி ஸ்டாக்கு ரெடியாகவே 10 பீஸ் நம்ம கையில் வச்சுருக்கிறோம்.
ஓகே. இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு.
பேக்ரவுண்ட்லேயே நிறைய மாடல்ஸ் இருக்குது. மற்ற மாடல்ஸ் வேணுனாலும் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஷேர் பண்ணுற மாடல்ஸ் எல்லாம் ப்ரைஸும் ஷேர் பண்ணுறோம்.
ஓகே
நம்மகிட்ட சிங்கிள் காட்டுமே ஃபுல் தேக்கில் வச்சிருக்கிறோம். டபுள் காட்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கில் வச்சிருக்கிறோம். பெட்டு போடுற இடமும் பிளாட்ஃபார்மும் நம்ம ஃபுல் தேக்கிலே கொடுத்துருக்குறோம்.
ஓகே.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து அரண்மனை மாடல் கட்டிலுன்னு சொல்லுவாங்க.
இது வந்து லாஸ்ட் டைம் வீடியோவில் எங்களால் காமிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த டைம் நம்ம காமிச்சிருக்கிறோம்.
சரிங்க.
நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது, எவ்வளோ ஒர்க் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது. கிட்டத்தட்ட ஹெட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹைட்டுக்கே இருக்குங்க.
ஓ ஓகே.
நீங்கள் என்னுடைய ஹைட் இந்த வீடியோவில் பார்த்து நீங்கள் இது பார்த்துக்கலாம்.
இப்போ இவ்வளோ பெருசாக இருக்குது உங்களுக்கு, பயங்கர கிராண்டாக இருக்குது உங்களுக்கு பார்க்கும்போதே.
ஆமாங்க ஆமாங்க.
ஃபுல்லாக எவ்வளோ ஒர்க் இருக்குது.
இந்த மாடல் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இல்லாத ஒரு மாடல் தான் நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம வச்சுருக்கிறோம்.
சரி சரிங்க. நல்லா கிராண்டாக ஒரு காட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வாங்கி.
லக்ஸரியான ஒரு கட்டில் வாங்கணுன்னா நீங்கள் வந்து இந்த மாடல் சூஸ் பண்ணலாம். அதே அரண்மனை மாடலில் இன்னொரு மாடல் இங்கே வச்சுருக்கிறோம் பாருங்கள். இதுவும் பாருங்கள் எவ்வளோ ஹைட் இருக்குது அப்படிங்கிறது.
ம், ஆல்மோஸ்ட் அதே ஹைட்டு.
ஆமாம், ஆல்மோஸ்ட் அதே ஹைட் வரும். காலும் பாருங்கள் 5 இன்ச்சு ஃபுல் சைஸில் வருங்க.
பா, கீழே
இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கிலே வருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டைனிங் டேபிள் செக்ஷனில் இருக்கிறோம். எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்கிலே இருக்கும். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம ஷேர் பண்ணுறோம்.
நிறைய விதவிதமான மாடல்ஸ் இருக்குது உங்களுக்கு. மேலே கிளாஸ் போட்டுனா கிளாஸு அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. மார்பிள் போட்டாலும் நமக்கு ஏட் பண்ணி கொடுத்துடலாங்க.
போட்டுக்கலாம். மார்பிளோட பாருங்கள், ஒரு மாடல் இங்கே டிஸ்பிளேல இருக்குது.
சரிங்க.
மார்பிள் வேணாலும் கொடுக்கலாம். அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப் செக்ஷனில் இருக்கிறோம். நம்ம வார்ட்ரோப் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நோசிங் டைப்லேயே நம்ம கொடுக்குறோம்.
ஓ
டோர் பார்த்தீங்கன்னா தெரியும், நோசிங் பண்ணியிருப்போம்.
ஓகே ஓகேங்க.
அது போக பார்த்தீங்கன்னா டோர் வந்து சாஃப்ட் க்ளோஸில் கொடுத்துருப்போம். பாருங்கள், மெதுவாக க்ளோஸ் ஆகிற மாதிரி இருக்குங்க.
ஓ ஓகே ஓகே. குழந்தைங்க திடீர்னு டம்முன்னு அடிப்பாங்க, போய் அடிக்காதீங்க.
ஆமாம், நம்ம அந்த பிரச்சனையில இல்லாமல் இருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்மூத்தாகவும் இருக்கும் நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு.
ஹேண்டில் எல்லாமே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. ஆனால் இப்போ ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வந்து காட்டிக்கிறாங்க. இப்போ நேரில் வரணும்னா எங்கே வரணும்னு மட்டும் சொல்லிடுறீங்களா?
Coimbatore Kuniyamuthur location sir.
Okay,
Nearby பார்த்தீங்கன்னா நேரு காலேஜ் இருக்குது. நேரு காலேஜுக்கு பக்கத்தில் தான் நம்ம கடை.
பக்கத்துலேயே ஒரு 100 மீட்டர்லேயே இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்க. இப்போ வெளியூரில் இருக்கிறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணால் இப்போ கஸ்டமைஸ்டாக ஒரு சைஸ் வந்து கேட்குறாங்க, ஒரு டிசைன் கேட்குறாங்கன்னா எவ்வளோ நாள் ஆகுங்க நமக்கு
1 வீக் டைமில் 7 டேஸில் நம்ம டெலிவரி கொடுத்துடலாம்.
டெலிவரி கொடுத்துடலாம்? Okay, super. Details எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு ஆஃபரும் போயிட்டு இருக்கு. ஆஃபர் ப்ரைஸ் எல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. சார், சில பேர் வந்து இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுங்க, அந்த மாதிரி அதுக்கப்புறம் அவைலபிள் இருக்குங்களா?
இஎம்ஐ ஆப்ஷன்ஸும் இருக்குங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக ஃபினான்ஸ் ஆப்ஷனும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேங்க. ஃபினான்ஸும் பண்ணிடலாம்,
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்குள்ள மட்டும்தான் ஃபினான்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம கடையில் ஃபர்னிச்சர் பார்க்குறவங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம இஎம்ஐ ஃபெசிலிட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணிடலாங்க. Super, okay. So கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க சார், பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க sir.
Okay.
Thank you sir.